திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் பாலராம் நெகி திருச்சியில் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, திருச்சி ரயில்வே கோட்டத்தில் மொத்தம் 16 சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இன்று வரை 116 ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயில்களில் முன்பதிவு செய்யப்படாத பிரிவுகளில் 16,63,296 பயணிகளும், முன்பதிவு செய்யப்பட்ட பிரிவில் 5,05,099 பயணிகள் என மொத்தம் 21,68,395 பயணிகள் என பயணம் செய்துள்ளனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதாகவும் நெரிசலை கையாளவும் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ரயில்களில் கூட்ட நெரிசல் தொடர்பான புகார்கள் கடந்த ஆண்டு 121ஆக இருந்தது. இந்த ஆண்டு கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக திருச்சி கோட்டத்தில் 81 ரயில் நிலையங்களில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் வேலூர், திருவாரூர், அரியலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட மீதமுள்ள ரயில் நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார். இந்தியாவின் மிகப்பெரிய துறையாக ரயில்வே துறை செயல்பட்டு வருகிறது. ஏழை எளிய மக்கள் முதல் வசதி படைத்தவர்கள் வரை அனைவரும் தங்களுடைய பயணத்திற்காக ரயில் போக்குவரத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சமீப காலமாக அவ்வப்போது ரயில் விபத்துகள் ஏற்படுகிறது. ரயில் விபத்துகளின் போது உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே ரயில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக எப்படி மீட்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி திருச்சி ரயில்வே குட்ஷெட் யார்டில் நடைபெற்றது. ரயில் விபத்தின் போது மீட்பு நடவடிக்கை குறித்து பாதுகாப்பு குழுவினர் செயல் விளக்கம் நடத்தி காட்டினார்கள். இதற்காக ஏசி மற்றும் பொது ரயில் பெட்டிகள் கவிழ்க்கப்பட்டும் ஒரு பெட்டியின் மீது மற்றொரு ரயில் பெட்டியும் ஏற்றப்பட்டது. இதை விபத்தாக கருதி திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்து அபாய சங்கு ஒலிக்கப்பட்டது. உடனே தளவாட பொருட்கள், அவசர சிகிச்சைக்கான மருந்து பொருட்கள், கிரேன் உள்ளிட்ட குட்ஷெட் யார்டுக்கு கொண்டுவரப்பட்டது. ரயில்வே துறையினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்புத் துறையினர், மருத்துவத்துறையினர், தொழில்நுட்பத்துறையினர், காவல்துறையினர் என 300க்கும் மேற்பட்டோர் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ரோஸ்கர் மேளா என்ற திட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் குடிமக்களின் நலனை உறுதி செய்யவும் 10 லட்சம் பேருக்கு வேலை வழங்க முயற்சி செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் 17வது ரோஸ்கர் மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கலந்து கொண்டு மத்திய மண்டலத்தில் தபால் துறை, ரயில்வே, சுகாதாரம் மற்றும் விமான நிலையம், பெட்ரோலியம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் பிற துறைகளில் புதிதாக பணியமர்த்தப்பட்ட 112 பேர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பேசும்பொழுது, இதுவரை நாடு முழுவதும் 10 லட்சம் இளைஞர்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் செயல் திட்டங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும், கடந்த 13 வருடங்களில் மட்டும் நாட்டில் வேலைவாய்ப்பு மற்றும் சுய தொழில் தொடங்கும் திட்டம் ஊக்குவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் விவசாயிகள் பயிரிடப்பட்ட நெல் பயிர்களில் அதிக அளவு மழைநீர் சேர்ந்து ஈரப்பதம் அதிகரித்துள்ளது. பல்வேறு இடங்களில் வயல் பகுதியில் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பருவமழை தீவிரமடைந்ததை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக அரசு மேற்கொண்டுள்ளது. அறுவடை செய்யப்பட்ட நெல்கள் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் பருவமழையால் நெல் ஈரப்பதம் அதிகரித்துள்ளதால் நெல்லின் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து நெல் ஈரப்பதம் தொடர்பாக மத்திய அரசு சார்பில் ஆய்வு செய்ய குழு தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி 3 குழுவினர் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தனர். அதில் ஒரு குழுவினர் செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மற்றும் 2 குழுக்கள் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் ஆய்வு செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் மத்திய உணவுத்துறை துணை இயக்குநர் RK சகி தலைமையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ராகுல் சர்மா மற்றும் தனுஜ் சர்மா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். லால்குடி தொகுதிக்கு உட்பட்ட வாளாடி நகர், பூவாலூர், செம்பறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் நெல் கொள்முதல் நிலையங்களை அவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். நெல்லின் ஈரப்பதம் தொடர்பாக ஆய்வு செய்து விவசாயிகளிடம் அவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்தனர். நெல் நிலையங்களில் இருந்து நெல் மாதிரிகளை எடுத்து சோதனைக்காக எடுத்து சென்றனர். முக்கொம்பு மேலணையிலிருந்து மாயனூர் கம்மாய் வழியாக உய்யகொண்டான் வாய்க்கால் பாசனமானது திருவெறும்பூர் மற்றும் தஞ்சை மாவட்ட எல்லை வரை உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர் பாசனமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் உய்யகொண்டான் வடிகால் நீரானது திருவெறும்பூர் அருகே உள்ள வேங்கூர் ஊராட்சி கோலை வாய்க்கால் கலந்து வெளியேற்றப்படுகிறது. கோலை வாய்க்கால் அருகே வேங்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியில் சுமார் 300 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயிரிடப்பட்டு வருகிறது. கோலை வாய்க்காலில் ஆகாய தாமரை அகற்றப்படாமலும் மேலும் தண்ணீர் தேங்கி நிற்பதால் 300 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்தன. இதனை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்வையிட்டதுடன் ஆகாய தாமரையை உடனடியாக அகற்றி துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.